திருவண்ணாமலை ஆதீனத்தின் அன்பர், நெடுஞ்சாலைத்துறையின் முன்னாள் பொறியாளர், பாராட்டுதலுக்குரிய நம்முடைய போஸ் அவர்கள், போஸ் தானே?
சுபாஷ்
சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், போஸ் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறவர், பொதுநலத் தொண்டர், சமூக பணிகளில் அக்கறை உடையவர், ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உடையவர், குன்றக்குடி ஆதீனத்தின் மீது மாறாத பற்றும் பக்தியும் பாசமும் கொண்டவர், திருமடத்தின் பணிகளில் இணைந்து நிற்பவர், மக்கள் நலப் பணிகளில் கரைந்து நிற்பவர், மனித நேயர், சமய நல்லிணக்க நாயகர். அவரை போற்றி நாம் எண்பதாவது ஆண்டு நிறைவடைந்து எண்பத்தி ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நம் அன்பர், ஆதீன அன்பர், உழுவல் அன்பர் சுபாஷ் சந்திர போஸ் அவன்று அவர்களின் எண்பத்தோராவது ஆண்டு பிறந்தநாள் விழாவில் அவர்களை வாழ்த்துவதில் நாம் மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் வல்ல சண்முகநாத பெருமானும் காளத்திநாத பெருமானும் நமது குருமகா சன்னிதானங்களின் அருளும் என்னாலும் அவருக்கு கிடைக்க பிரார்த்தித்து பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி ஆண்டு நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துகிறோம். என்றும் வேண்டும் இன்ப அன்புடன் உங்களின் பொன்னம்பல அடிகளார்.